அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே. எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி அறுபதாவது பாடல். தரும் பரம் சூக்கும துலாமிவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பாதம் என்ற திருவடி புகழ்ச்சி அறுபதாவது பாடலுடைய உரை விளக்கம். மனிதனில் தூல சூக்குமம் காரணம் என்னும் மூவுடல் கூடி விளங்குகின்றனவா. தூல வடிவம் கண்ணால் பார்க்க முடிகின்றது. சூக்குமம் கனவு நிலையிலும் யோக சாதனை பயிற்சியாலும் தோற்றுவது. ஆனால் காரணமோ எந்திரம் கரண நிலைக்கு அப்பால் தோற்றுவதாய் மெய்யறிவுக்கு அனுபவப்பட்டு உள்ளது. ஆனால் சாதாரண மனிதன் இவ்காரண உடம்பாகிய ஆன்மாவை ஒருவாறு யூகித்து உணரத்தான் கூடும். காரண ஆன்மா வடிவம் கடவுள் மயமான ஒன்றாம். ஆகையால் இங்கு இக்கரண வடிவ பரம் என்று சொல்லி உள்ளார். மேலானதும் பரம்பொருள் சம்பந்தம் உடையதும் என்பது உண்மையாம். இங்கு பரத்துக்கு முன் தரு என்ற ஒரு சொல் வந்தது. தெய்வீக அருள் இயல்பை உணர்த்துகின்றதாம். ஆன்மா உண்மையிலே கடவுள் சித் ரூபம். ஆகையால் அது பரமாக பகரப்பட்டது பொருத்தமே. இந்த ஆன்மா வடிவன்று உயிருக்கு உயர் வாழ்வுக்கு தேவையான எல்லாவற்றையும் தடைபடாது வருவித்து வழங்கி கொண்டு இருக்கின்றார் நம் பரமபதி. சூக்கும வடிவமும் தூல தேகம் கூட திருவருளால் தருகின்றது அந்த பர வடியிருக்கும் பதியே. மேலும் தருவை கற்பக தருவாக கற்பனை செய்து வழங்கியதும் அதன் தரு நற்குண குறித்து என தெளிவுறுகின்றோம். தெய்வ உலகத்தின் பொன்மயமான தரு கற்பகம் என்றும் அதன் அடி சார்ந்து வேண்டவருக்கெல்லாம் தரும் என்றும் அது திருப்பாற்கடலை கடந்தபோது அமுதத்திற்கு முன் வந்தது என்றும் புனைந்து உரைத்துள்ளனர் நம் முன்னோர். அதன் உண்மை நம் ஆன்ம கடவுள் சிற்றுருவாம் கற்பகம் திருவருளால் அந்த அக கற்பக அடி சார்ந்து கலந்து சுத்த உள்ளத்தோடு இருந்து வேண்டுனை யாவையும் அடைய பெறலாம் என்பது அகநாணியர் அனுபவம். இந்த அகநாணியர் அனுபவம் ஆன்மாவுக்குள் பரவான்மாவாக பரன்ம பர பர ஆன்மாவாய் பரம் பரம் இருந்து கொண்டு வருவது கடவுள் உண்மை. அப்படி அகமிருந்து கொண்டே தான் ஆன்மாவுக்கு தேவையான ஜீவ தேகாதி போக பொருள்களெல்லாம் காலத்தே வர பணித்து அடைந்து வாழச் செய்து அகத்திலே சித்த விளக்கத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றார் நம்பதி. உயிருக்கு உயிராய் கடவுள் பூம்பதம் என பூத்து விளங்குகின்றார். அப்பூம்பதத்தில் நின்று தான் கரண சூக்கும துல்லியமாக மூன்றும் வெளியாக்கப்பட்டுள்ளது. இப்படி தரப்பட்டு உள்ள முழு நோக்கம் புறமிருந்து அகநிலைக்கேற்றி அருள்மய வாழ்வு கொண்டு ஆனந்தமாய் விளங்க வேண்டும் என்பதே. திரு அருள் பும்பதம் அகநிலை நின்று யாவையும் தந்து முடிவில் நம்மை தன்மயமானந்த வாழ்விலே தழைத்ததென்றும் விளங்கச் செய்யும் திருநோக்கு கொண்டதாகும். ஆகையால் பேர் உடம்பாகிய தூல தேக வாழ்வில் பற்று மிக கொண்டு வாழ்ந்து மடிந்து ஒழிதல் கூடாது. அதுபோல அதே போல சூக்கும தேக யோக சக்தி சித்திகளில் ஆவி வடிவங்களில் இச்சை வைத்து முயன்று சிறு சித்திகள் மகிழ்ந்தும் வீண் போய்விடக்கூடாது. ஆன்மா நிலை பொருந்தி ஆணவ அங்காரம் இல்லாது அருள் வாழ்வு வாழ்ந்து வந்தால் கடவுள் தயவு வெளியாகி உள்ளே இருந்து காரண சூக்கும தூல வடிவே நாண பிரணவ சுத்த உடம்பாகி சித்தி முக்தி வாழ்வில் மூவா இன்பமுடன் விளங்கச் செய்யும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உண்மையான மெய்ஞான கருத்து. தரு பரம் சூக்குமம் தூளவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். இந்த பாடல் ஒரு உண்மையை நமக்கு சொல்லுது. மனிதன் வாழ்க்கையிலே வாழுகின்ற அந்த நிலையில மனிதனுடைய தூல சூக்கும காரணம் என மூன்று உடலோடு விளங்குகின்றான். அவன் வந்து தூல வடிவம் கண்ணால் பார்க்க முடிகின்றது, சூக்குமம் கனவிலும் யோக சாதனை பயிற்சியாலும் வரக்கூடியது. ஆனால் கரணமோ இந்திர காரண நிலைக்கப்பால் தோற்று இந்த உண்மையான மெய் அறிவுக்கு அனுபவப்படுவது. நம்ம என்ன பண்ணுறோம்? சாதாரண மனிதனாய் பிறந்து வாழ்க்கையிலே மாண்டு போகிறோம். புகழ் இன்பத்திலும் புற ஆற்றல்கள் மீது நம்பிக்கை கொண்டு அதன் மீது பற்று கொண்டு ஏக இறைவனை நினைப்பதில்லை. அக உணர்வோடு அகசக்தியோடு இணைந்து ஒன்றை கலந்து உயிர்கலப்பு பெற்று இந்த மூன்று தேகங்களை தூல சூக்கும காரண அந்த தேக தேகங்களில் நம்ம வாழ்ந்து ஏக இறைவனை அடைவதற்குத்தான் உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி இந்த உண்மையை புரிந்து கொள்ளாமல், அதாவது தன் எழுச்சியை உணராமல் யோகிகளையும் ஞானிகளையும் துன்புறுத்துகிற சில தற்குறிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க இறைவன் யார், யோகம் என்ன என்ன, யோகத்தை உணர்ந்தவர்கள் யோகிகள் நிறைய பேர் சந்திக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வெளியில் இருக்கக்கூடிய புற அழுக்கையெல்லாம் சத்குருவின் மீளால் செலுத்திவிட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். நிறைய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறது. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு திரைப்படத்தை நேற்று பார்க்க நேர்ந்தது. அந்த ஏக இறைவன் எப்படியெல்லாம் ஆடுகிறான், ஆனால் அது புறக்காட்சியாக இருந்தாலும் கூட அது சொல்லக்கூடிய செய்தி, அகத்திலே நீ உன்னை உணர்ந்து கொள். புறசக்திகள் புற எண்ணங்கள் கொண்டு புற வாழ்க்கையிலே புகழ்ச்சியும் தற்பெருமும் ஆணவமும் அதிகார பலமும் பெறக்கூடிய இந்த புற சக்தியிலிருந்து ஏக இறைவனான அகத்தை உணர்ந்து கொள். அந்த அகம் சக்தியாகவும் சிவமாகவும் மலர்ந்து அந்த எல்லையிலா பேர் நிலையை அடைய வேண்டும். அதில் சில வன்முறை காட்சிகள் வந்தாலும் கூட அதில் உடன்பாடு இல்லை. இருந்தாலும் கூட அந்த செய்தி நமக்குள்ளாகவே ஏக இறைவன் இருக்கிறான், அங்குங்கணாதபடி எங்கும் இருக்கிறான். அந்த அங்குங்கணாதபடி எங்கே இருக்கக்கூடிய இறைவன் எனக்குள்ளாகவே இருக்கிறான். எனக்கு தேவையானது, எனக்கு எது எதெல்லாம் தேவைப்படுகிறதோ, நான் என்ன எல்லாம் எண்ணுகிறேனோ, இந்த பிரபஞ்சத்தை நடக்க வைக்கிற ஒரு சக்தி நமக்குள்ளாக இருக்கு. அப்போ நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவ சக்தியை, உயிர் சக்தியை பிரபஞ்ச ஆற்றலோடு நாம் இணைக்கிற போதுதான் இந்த உண்மையான தெய்வீக நிலை ஏற்படும். அதைத்தான் நம்மளுடைய வள்ளல் பெருமான் தரும் பரம் சூக்கும தூலமிவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம் அந்த செய்தியை நம்ம நினைக்கிற போது நமக்கு இந்த உடம்பு காரணமான சூக்குமமான உள்ளே இருந்து கரண காரண சூக்கும தூல வடிவ நாண பிரணவ சுத்த உடம்பாக்கி முக்தி சித்தி வாழ்விலே மூவா இன்பமுடன் விளங்கச் செய்யன்னு சொல்றார். அப்போ அந்த ஏக இறைவனை நாம் நினைக்க வேண்டும். ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற வேண்டும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தவம் செய்ய வேண்டும். மூச்சை கவனி, பேச்சை குறை. அதை கிறிஸ்துவ மார்க்கத்தில் எல்லா மார்க்கத்தில் ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்கிறாங்க. ஜபம், தவம், தியானம். அப்போ அந்த தவம், ஜபம், தியானம் செய்பவர்களுக்கு பிரபஞ்ச ஆற்றல் அல்ல அல்ல அந்த பிரபஞ்சத்தோட மனம் அங்கே சென்றதென்றால் அங்கே இருந்து சேக்கடையிலிருந்து செந்தாமரை மலரக்கூடியவர்களாக நறுமணத்தோடு அந்த பிரபஞ்ச ஆற்றலோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல நிலை ஏற்படும் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாலே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளினுடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.